சாம், டாலிஷ், சீக்கிரம் வாங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. அங்கிள், சீக்கிரம் வண்டி எடுங்க. ஆ சரிப்பா. ஹே ஹே who who jolly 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 who hey hey jolly jolly.
இன்னைக்கு ஒருத்தரையும் விட போறதில்ல, எல்லாரையும் சாப்பிட போறேன்.
ஐயோ, சமர் எங்க போனா? என்ன சமர் காணுமா? அங்கிள் அங்கிள், கொஞ்சம் வண்டியை நிறுத்துங்க. ஆ, இதோ நிறுத்துறப்பா. சாமி, சமர் எங்க உண்மையாவே காணாம போயிட்டான்? ஆமாடா டாலிஷ், சமர் உண்மையிலே மாயமா மறைஞ்சு போயிட்டான். சமர் எங்க மறைஞ்சு போயிருப்பான்? டாலிஷே, அம்மா சொல்லிருக்காங்க, இங்க பாரு, இதுதான் அந்த ரத்த காட்டேரி வீடு. சமர் அந்த ரத்த காட்டேரி தான் தூக்கிட்டு போயிருக்கோம். என்னது ரத்த காட்டேரியா? பசங்களா, நீங்க அழுவதை நிறுத்துங்க. இதுக்கு முன்னாடி நான் பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. நான் இப்ப போய் அந்த ரத்த காட்டேரி கிட்ட சண்டை போட்டு உங்க ஃப்ரெண்டை காப்பாத்தி கூட்டிட்டு வரேன். ஏ ரத்த காட்டேரி, ஒழுங்கு மரியாதை அந்த பையனை விட்டுடு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. ஆ, ஊ, ஆ, ஊ, ஆ.
என்னது, நீ என்ன சும்மா விட மாட்டியா?
டாலிசே, நம்ம டிரைவர் அங்கிள் பாம்பேல பெரிய டான் போல. ரத்த காட்டேரி நல்லா அடிச்சு சமர எப்படியாவது காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாரு. ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ரத்த காட்டேரி பார்த்ததே இல்ல. நான் திருப்பி பாம்பேக்கே போயிடுறேன், என்ன விட்டுருங்க. டாலிசே, நம்ம டிரைவர் அங்கிள் சரியான பயந்தாங்கோலியா இருப்பாரு போல. ஒன்னா நம்பர் பயந்தாங்கோலி. இப்போ என்னென்ன பண்றது? நம்ம தான் போய் சமர காப்பாத்தணும் போல. சரி வா, நம்ம போய் அவனை காப்பாத்தலாம். ஐயோ வேணாம், விட்டுரு விட்டுரு. டாலிசே, அந்த ரத்த காட்டேரி சமர போட்டு பயங்கரமா அடிச்சிட்டு இருக்குடா. ஆமாடா, வா நம்ம சீக்கிரமா போய் சமர காப்பாத்துவோம். சரி சரி, வா வா, போலாம்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் யாரு?
நாங்க ரெண்டு பேரும் சமரோட ஃப்ரெண்டு. சாம் டெலிஷனை காப்பாத்துக்க இந்த ரத்த காட்டேரி என்ன அடிச்சுக்கிட்டே இருக்கு. சமர், நீ எதுக்கும் பயப்படாத, நாங்க உன்னை எப்படியாவது காப்பாத்திடுறோம். ரத்த காட்டேரி ஆண்டி, ப்ளீஸ் என் ஃப்ரெண்டை விட்டுருங்களேன்.
என்னது, உன் ஃப்ரெண்ட விடணுமா? உன் ஃப்ரெண்ட விட முடியாது. இப்போ உங்களையும் சேர்த்து சாப்பிட போறேன்.
ஆண்டி, உங்க பின்னாடி பாருங்க, டைனோசர் வருது.
என்னது, டைனோசரா? எங்க? ஏய், எங்க போறீங்க? என் சேரையா விட்டுட்டு போங்க.